அன்பு நண்பர்களே, இன்றைய பதிவில் வந்து கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னா, நம்முடைய இந்து மதத்தில் நமக்கு வந்து இந்த விபூதியை கொடுக்குறாங்க, குங்குமம் கொடுக்குறாங்க, சந்தனம் கொடுக்குறாங்க. இதை போல் வந்து சாமியார்கள் சில பேர் வந்து காவி உடை கட்டுறாங்க, சில பேர் வந்து மஞ்சள் உடை கட்டுறாங்க, சில பேர் வெள்ளை உடை கட்டிகிட்ருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து ஏதாவது அடிப்படை காரணம் இருக்கா? அதே மாதிரி வந்து விபூதி போடுறாங்க, ஒரு சிலர் வந்து நாமம் இட்டுக்கிறாங்க, நெத்தியில் வந்து அதை இட்டிருக்காங்க, அதுக்கு எல்லாம் ஏதாவது தாற்பயம் இருக்கா அப்படின்றத வந்து கேட்டிருக்கிறாங்க. நம்ம இந்து மதம் மாதிரி ஒரு அற்புத மதம் எங்கேயுமே தேடியும் கிடைக்காதுங்க. எல்லாமே நமக்குள்ளே நடக்கிற விஷயத்தை பற்றி தான் இந்து மதம் சுற்றி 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 சொல்லி கொண்டு இருக்கிறது. அந்த கோயில்கள் அமைப்பாகட்டும், கோயில்களில் இருக்கிற விஷயங்கள் ஆகட்டும், எல்லாமே வந்து உள் அனுபவங்களை ஒட்டியே வந்து வெளியில் வந்து பிரதிபலித்து காட்டியிருக்கிறாங்க. இப்போ நிறைய இடை சொற்கள்கள்லாம் கிடக்கு, மூட நம்பிக்கைகள்லாம் கிடக்கு, அதெல்லாம் நீங்கள் வந்து கழிச்சு கட்டிடுங்க. ஆனால் இந்து மதத்தை மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஒரு நிலைப்பாடு வேறு எங்கேயும் நீங்கள் வந்து பார்க்க முடியாதுங்க. அற்புதமாக இருக்கும். அது ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு உள் அர்த்தங்களை வந்து பொதிஞ்சு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் இன்றைக்கி வந்து காலப்போக்கில் மருவி போய் இப்போ எப்படின்னா வெறும் வந்து ஒரு சம்பிரதாயம், சடங்குகள் அந்த மாதிரி நிலையில் வந்து மாறிப்போச்சு. சரி, ஏன் வந்து நம்ம வந்து விபூதி குங்குமம் அப்புறம் சந்தனம் மட்டும் யூஸ் பண்ணுறோம், வேறு எந்த விஷயங்களையும் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விபூதி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நெற்றியில் முழுக்க விபூதி வைப்போம். அதுக்கப்புறமேட்டா வந்து சந்தனத்தை வைப்போம், அதுக்கப்புறமேட்டா குங்குமத்தை வைப்போம். இதற்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுடைய தியான அனுபவத்தில் உங்களை நோக்கி உள் திரும்பும் பொழுது இந்த மூன்று விதமான கலர்ஸ், சரியா, இந்த மூன்று விதமான கலர்ஸ் வந்து உங்களால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதாவது வந்து நீங்கள் 7 திரைகள் கழலும் அப்படின்றதெல்லாம் வந்து விட்டுருங்க. அதெல்லாம் முடிந்த பிறகு நான் சொல்கிறேன். 7 திரைகளும் கழண்டு விழுந்த பிறகு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் கருப்பாக தான் இருக்கும். அந்த கருப்புக்கு அப்புறம்தான் வந்து இந்த வெள்ளை நிறம் தோன்றும், அதற்கப்புறம் பொன்மை நிறம் தோன்றும், அதுக்கப்புறம் செம்மை நிறம் தோன்றும். சரியா? இதெல்லாமே வந்து உங்களுக்குள்ளே தோன்றியதை தான் நினைவுபடுத்துறதுக்காக இந்த விபூதி, அந்த என்ன சொல்கிறது வந்து சந்தனம், அந்த மாதிரி வந்து குங்குமத்தை வைக்கிறாங்க. ஸோ பெண்களுக்கு வந்து எல்லாருமே அந்த பொட்டு வைக்கிறதுக்கு காரணம்னு பார்த்திங்கன்னா, நம்முடைய சம்பிரதாயத்தில் பொட்டுன்னா நெத்தியில் வந்து புருவ மத்தியில் மட்டும்தான் பொட்டு வைப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் உணர்த்தணும், நமக்குள்ள இந்த செவ்வொளி என்ற ஒன்று இருக்கின்றது. அந்த செவ்வொளி இருக்கிற இடத்துல உடம்பு அழியாமல் இருக்கும். நீங்கள் எப்போ நீங்கள் செவ்வொளியை வந்து பிடிச்சிக்கிறீங்களோ அப்போ வந்து இந்த உடல் அழியாமல் இருக்கும் அப்படின்ற உணர்த்துறதுக்காக அதை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த விபூதி இதில் பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவ குணமும் இருக்குது. அதாவது உங்களுடைய இதில் வந்து எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, மண்டை சூடாகி போச்சு, நீ வந்து எண்ணெய் தேய்ச்சி குளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மண்டை சூடை தவிர்க்கிறதுக்காக மாதம், அதாவது வாரம் வாரம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அது வந்து உடம்பை கூல் பண்ணுறதுக்கு. நம்ம உடம்புல முக்கியமாக இருக்கக்கூடிய உறுப்பு வந்து மூளை. மூளை சூடாகாமல் பார்த்துக்கணும். அந்த சூடாகாமல் பார்த்துக்கிறதுக்காகத்தான் அந்த விபூதியை வந்து நாம் வந்து தடவுறோம் அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடு வந்து புல்லெல்லாம் மேயுது. புல்லிலிருந்து தான் அதனுடைய கழிவாக சாணி என்று வருது. அந்த சாணியை தான் நம்ம எரித்து விபூதியாக போட்டுக்கிறோம். அந்த விபூதின்றது வந்து அந்த அருகம்புல்லினுடைய எரிந்த பஸ்பம் தான் அது. ஸோ அந்த அருகம்புல்லுடைய குணம் என்னம்னா, அந்த உடம்பில் இருக்கின்ற உஷ்ணத்தை வந்து கிளியர் பண்ணி விட்டுரும். அதுக்காக தான் நீங்கள் வந்து நெத்தியில் விபூதியை இடுறதுன்றது வந்து வழிமுறையாக வச்சுருந்தாங்க. சரியா? அப்போது சில பேர் வந்து நாமம் இட்டுக்கிறாங்களே, அது என்ன அப்படின்னு சொல்லும்போது, அந்த நாமம் என்ற ஒன்று வந்து என்னென்னு குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு சுவாசத்தை குறிக்கிறது. வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய ரெண்டு சுவாசம், இடகலைன்னு சொல்கிறதையும் பிங்கலைன்னு சொல்கிற நார்மலாக இந்த மூக்கில் வர காற்றையும் அந்த காற்றையும் குறிக்குது. நடுவில் இருக்கிற அந்த திரிசனம்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து உங்களுடைய சுழுமுனைன்னு சொல்லக்கூடிய ஊசிமுனை வாசல்னு சொல்லக்கூடிய அந்த ஏழை வாசல்னு சொல்லக்கூடிய அந்த 10ஆம் வாசலை குறிக்குது. ஸோ அது வழியாக போகக்கூடிய சுவாசத்தை தான் அது குறிக்குது. நடு நாடி அப்படின்றத தான் அது குறிக்குது. அது மூலிமா நீ போனோன்னா அந்த செவ்வொளியை அடையலாம் அப்படின்றத குறிக்கிறதுக்காகத்தான் அங்கே வந்து அந்த திரிசனம் விட்டுருக்காங்க. சரியா? ஸோ இதெல்லாம் வந்து நம்முடைய இந்துயிசத்தில் வந்து இதெல்லாம் மரபுகளாக கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கு. ஏன்னா இதெல்லாம் மறந்துடும். வேறு விஷயத்தில் சொல்கிறதுக்கு யாருக்கும் வந்து அப்போல்லாம் வந்து பெருசாக கல்வி அறிவுலாம் கிடையாது. ஸோ அனுபவ அறிவு தான் எல்லாருக்குமே. எப்பயுமே ஒரு காட்சி பொருளை காட்டி தான் நம்ம வந்து மற்றவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். இப்போல்லாம் நம்ம வந்து யூடியூப் பார்க்குறோம், கம்ப்யூட்டர் பார்க்குறோம், புத்தகங்களை படிக்கிறோம். ஏன்னா நமக்கு அந்த அறிவுலாம் வந்துடுச்சு, ஓரளவுக்கு எல்லாம் வந்து படிச்சிருக்காங்க. அதனால் அது வந்து யூஸ் ஆகுது. அதே மாதிரி வேட்டியில் 3 கலரு. அந்த வேட்டியில் 3 கலரு என்னென்ன அப்படின்னா வெள்ளை கலரு, மஞ்சள் கலரு, காவி கலர். இப்போ வந்து யார் வேணாலும் எந்த கலரை வேணாலும் கட்டிக்கிட்டு போயிடுறாங்க. சரியா? அது வந்து உண்மை அல்ல. அதாவது என்னென்னா, அது காவி கட்டுறவங்களுடைய விஷயமும் அந்த மற்ற கலர் கட்டுறவங்களுடைய விஷயமும் என்னென்னா, தாங்க வந்து எந்த நிலையில் இருக்கிறோம் அப்படின்றத ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுக்காக தான் காட்டியிருக்காங்க, மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்காக. இப்போ வெள்ளை வேட்டி கட்டியிருக்கவங்க வந்து கோடி சூரிய பிரகாச ஜோதியை வந்து பார்த்துருக்குறாங்க. அந்த பார்த்ததின் அடையாளமாக, அந்த வெள்ளை ஒளியினுடைய அடையாளமாக அவங்க வந்து வெள்ளை ஆடை கட்டியிருக்கிறாங்க. அடுத்தவர் வந்து அந்த பொன்னிறம், பொன்னார் மேனியனே புலித்தோலை போற்றியவனே அப்படின்னு நம்ம வந்து சிவபெருமானை வந்து பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க. ஸோ அந்த பாடல்களில் சொல்லப்பட்ட அந்த பொன்னார் அம்பலம், அதாவது கோல்டன் கலர், அந்த மஞ்சள் நிறம், அதை வந்து பார்த்தவங்க வந்து அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மஞ்சள் நிற உடையை வந்து உடுத்துவாங்க. அடுத்ததாக காவி நிறம். காவி நிறம் என்பது வந்து நமக்குள்ளே இருக்கின்ற அந்த செவ்வொளி. யாரெல்லாம் அந்த செவ்வொளியை பார்த்து வணங்கிட்டு இருக்காங்களோ, செவ்வொளியோடவே கூட இருக்கிறாங்களோ, இந்த உடம்பு அழியாமல் பாதுகாத்துட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த காவி நிறம் போடணும். ஸோ இதெல்லாம் சிம்பிள், சரிங்களா? ஆனால் இன்றைக்கி வந்து யார் வேணாலும் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து அர்த்தம் இல்லை. இப்போ வந்து என்ன சொல்கிறது, நான் சாமியாராக போயிட்டேன் அப்படின்னு சொல்கிற அடுத்த நாளே வந்து அவன் காவியை கட்டிக்கிட்டு போயிடுறான். அதை போனால் தான் சாமியாருன்னு ஒரு இதுவாயிடுச்சு. அதாவது உள்ளே பார்த்ததனுடைய வெளிப்பாடாக இருந்த ஒன்று இப்போ அவனை சாமியார்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்குன்னே வந்து ஒரு கலராக மாறிப்போச்சு. சரியா? ஸோ உண்மையில் அதெல்லாம் இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. நன்றாக கேள்வி கேட்டார்கள். மிக்க நன்றி.